Praise the Lord. Thank you, Jesus. ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி. இயேசுவே ஸ்தோத்திரம், நன்றி. ஏசையா మీకు ஸ்தோத்திரம், நன்றி. காலை வணக்கம். Good morning. Thank you, Jesus. ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நன்றி. ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நன்றி. ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி. ஆவியானவரே ஸ்தோத்திரம், நன்றி. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நன்றி. ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி.